ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டங்களை நீக்கும் பஞ்ச தீப வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் வந்து உயிரினத்திற்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் என்பது இருக்கத்தான் செய்கிறது. பிறப்பு எடுத்ததே கர்ம வினையின் அடிப்படையில் தான் என்று கூறப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது எடுத்த இந்த பிறப்பில் நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நம்மளுடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் வந்து நடைபெறுகிறது. அதனால் நம்மளுடைய கர்ம வினைகளை நாம் தீர்ப்பதற்குரிய வழிமுறைகளை பின்பற்றணும். இந்த கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு தான தர்மங்கள் சிறப்பானதாக திகழ்கிறது. அனைவராலும் தான தர்மங்களை செய்ய இயலாதல்லவா? அப்படிப்பட்டவங்க தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வந்து கர்ம வினைகளை வந்து தீர்க்கலாம். அதன் அடிப்படையில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். என் மனதார யாருக்கும் எந்த கஷ்டத்தையுமே தரல, ஆனாலும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று புலம்பக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் சிவபெருமானை நினைச்சு வழிபாடு செய்ய அவர்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. கர்ம வினைகளை அளிக்கும் தெய்வமாக தான் சிவபெருமான் இருக்கிறார். அதனால் சிவ வழிபாடு நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி மீண்டும் வந்து பிரவா நிலையை வந்து அடைய செய்யும்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு உரிய கிழமைன்னு சொன்னால் அது திங்கக்கிழமை தான். திங்கக்கிழமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே வந்து அருகில் இருக்கக்கூடிய ராஜ கோபுரத்துடன் இருக்கும் சிவாலயத்திற்கு நீங்கள் செல்லணும். அங்கே வந்து நீங்கள் போனதுக்கு பிறகு முதல்ல அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து சிவபெருமான மனதார நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும்னு சொல்லி குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது வேண்டணும். பிறகு 5 அகல் விளக்குகளை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த 5 தீபங்களுக்கும் ஏதாவது ஒரு மலரை சமர்ப்பணம் செய்யணும். இது வந்து பஞ்சாத்திர தீபம் என்று கூறப்படுகிறது. தீபத்தை ஏற்றி முடிஞ்சதுக்கு பிறகு நேராக வந்து கருவறைக்கு செல்ல வேணும். கருவறைக்கு செல்லும் வழியில இருக்கக்கூடிய அந்த நந்தி பகவானை முழு மனதோடு வழிபாடு செய்துட்டு சிவபெருமான தரிசனம் செய்து உங்களுடைய பேர்ல அர்ச்சனை செய்யணும். இப்படி தொடர்ச்சியாக நீங்க வந்து திங்கட்கிழமை தோறும் சிவ ஆலயத்துல பஞ்ச தீப வழிபாட்டை செய்தீங்கன்னு சொன்னா விரைவிலேயே உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக விலகும். மீண்டும் வந்து பிரபா நிலை வந்து உண்டாகும். முப்பெரும் தேவர்களுக்குள்ள வந்து ஒருவராக திகழக்கூடிய சிவபெருமான திங்கட்கிழமையில இந்த முறையில வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.